என் கணவனார நான் இறக்க கொடுத்துட்டேன் பாஸ்டர், என் மனைவியை நான் இறக்க கொடுத்துட்டேன், என் பிள்ளைய நான் இறக்க கொடுத்துட்டேன். எனக்கு எல்லாமே என் பிள்ளை தான் பாஸ்டர், எல்லாமே என் கணவன் தான், எல்லாமே என் மனைவி தான். நான் மறக்க முடியாது. நான் ஒவ்வொரு நிமிஷம் அவங்களை யோசிச்சுட்டே இருக்கிறேன். கர்த்தர் ஏன் எடுத்தாரு? அவர்களுக்கு பதிலா என்ன எடுக்கலாம் இல்ல, ஏன் உயிர் போயிருக்கலாம் இல்ல, நான் தான் கெட்டவா, நான் தான் ஜெபம் பண்ணாதவா, நான் தான் அப்படி செய்யறவா. ஆனா அந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன், அவங்க நல்லா பார்க்க, அவங்க இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால வாழ முடியாது பாஸ்டர், அவங்க இல்லாத இடத்தை என்னால ஃபில் பண்ணவே முடியாது. அது யாராலையும் ஃபில் பண்ண முடியாது. என் மகனால ஃபில் பண்ண முடியாது, என் சொந்தக்காரங்களால ஃபில் பண்ண முடியாது. அந்த இடம் அவருக்கான இடம், நான் எப்படி மறக்கிறது என்கிற ஒரு சூழ்நிலையிலே இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருப்பீர்களே. ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல மகளே, இல்லை மகனே, உனக்கு முன்பாக நான் இனி உனக்கு கொடுக்க போகிற பொறுப்பு, நீ அந்த இடத்துல முன்னாடி நிக்கணும், நீ அந்த காரியத்தை நடத்தணும், நீ தான் அந்த இடத்துல இருக்கணும். எந்த இடத்திலிருந்து அந்த மனுஷன் எடுக்கப்பட்டாரோ அந்த இடத்துல நீ தான் இனி இருக்க போகிற.